அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம கல்லாமை அதிகாரத்தில் உள்ள இரண்டு குறட்பாக்களை பார்க்கலாம். கல்லாமை படிக்காமல் இருக்கிறது, கல்லாதவர் படிக்காதவர். இந்த அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்லக்கூடிய விஷயம் கல்வியோட அவசியம், படிக்காதவங்களுடைய இயலாமை, படிக்காதவங்களுடைய அறியாமை. இதை பற்றி இந்த அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒரு மனிதருக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத இந்த அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. படித்தவங்க முன்னாடி படிக்காத ஒருத்தர் பேசுகிறது எதற்கு சமமாக இருக்குது அப்படின்னா, கிரவுண்டே இல்லாமல் விளையாடுறதுக்கு சமமாக இருக்குது. அது இந்த செஸ் போர்டெலாம் விளையாண்டுப்போம் இல்லையா, போர்டில் க கட்டம் இருக்கும். அந்த கட்டமே இல்லாமல் காயினை வச்சு விளையாட முடியுமா? முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் கல்லாதருடைய நிலைமையும் இருக்குது. கல்லாதருடைய இயலாமை பற்றி சொல்கிறப்போ, படித்தவங்க முன்னாடி படிக்காதவங்க பேசுனாங்க அப்படின்னா அது அர்த்தமற்றதாக இருக்கும், பயனற்றதாக இருக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட அறிவு இருக்காது. படித்தவங்க முன்னாடி பேசணுன்னா போதுமான அளவு அறிவு இருக்கணும், அது கல்லாதவங்களுக்கு கிடையாது. அதனால படித்தவங்க முன்னாடி பேசாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லப்போது, அப்படி பேசினா கூட அவங்களுக்கு பயனளிக்காது, காமெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மொத்தத்தில் கல்லாமை அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்லக்கூடிய விஷயம் கல்வி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. படித்தவங்க முன்னாடி படிக்காதவங்க பேசாதீங்க, பேசினா அதுக்கு பயன் இல்லை, பேசாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ குறளை பார்க்கலாம். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரணையர் கல்லாதவர். பொருள்கோள் வரி அமைப்பு. பொருளின்படி இந்த வரி எப்படி அமை இருக்கணும் அப்படின்னா, கல்லாதவர் உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரணையர். பொருள் பார்க்கலாம். உளர் இருக்கின்றனர், என்னும் என்கின்ற, மாத்திரையர் அளவினர், அல்லால் அன்றி, பயவாக் களர் விளைவுக்கு பயன்படாத உவர் நிலம், அணையர் ஒப்பர், கல்லாதவர் படிக்காதவங்க, கல்வியறிவு இல்லாதவர் சொல்லலாம். பொருள்: கல்லாதவர் பயனில்லாத களர் நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதைத் தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. மாத்திரையர் அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம் அளவினர் அல்லது எண்ணிக்கையில் உள்ளவர்கள்.
களர் நிலம் அப்படின்னா மண்ணில் அதிகளவு உப்புக்கள் சேர்ந்ததுனால பயிரிட தகுதியற்றதாக மாறிப்போன நிலத்தை குறிக்கும். அதாவது இதை உவர் நிலம் அல்லது தரிசு நிலம்னு சொல்லுவாங்க. கல்லாதவங்க உயிரோடு இருக்கிறாங்க, ஒரு மனிதர் இருக்காரு அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது. பயனில்லாத களர் நிலத்தை போல தான் இருக்கிறாங்க. மாத்திரையர் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருக்கிறவங்கள குறிக்குது. அப்போது விளையாத நிலமும் படிக்காத மனிதரும் ஒன்று தான். விளையாத நிலத்தினாலையும் பயனில்லை, படிக்காத மனுஷனாலையும் பயனில்லை. மீண்டும் குறளையும் பொருளையும் பார்த்தரலாம். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரனையர் கல்லாதவர். பொருள், கல்லாதவர் பயனில்லாத களர்நிலம் போன்றவர். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதைத் தவிர அவரால் வேறு எந்த பயனும் இல்லை. இப்போ அடுத்த குறளை பார்க்கலாம். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். பொருள்கோள் வரியமைப்பும் அதே தான். பொருள் பார்க்கலாம். விலங்கொடு மிருகங்களோடு நோக்க, மக்கள் மாந்தர், அனையர் ஒப்பர் வேறுபாடுடையவர், இலங்கு நூல் விளங்கிய நூல் அறிவு விளக்கத்துக்கு காரணமான நூல்கள், கற்றாரோடு ஓதியவரை நோக்க, அதாவது படித்தவங்களோடு ஒப்பிடும் பொழுது, ஏனையவர் மற்றவர்கள். பொருள், கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது. விலங்கொடு மக்கள் அனையர் அப்படின்னா என்ன பொருள்? விலங்குகளோடு ஒப்பிடத்தக்கவர்கள், அதாவது அறிவுள்ள நூல்களை படிக்காதவங்க அப்படிங்கிறது தான் பொருள். படித்தவங்களோடு ஒப்பிடுறப்ப படிக்காதவங்க விலங்குகளுக்கு சமமாக கருதப்படுவாங்க. படிக்காதவங்களும் விலங்குகளும் ஒன்று அப்படின்ட்டு ஒரே வரியில் நச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டார் வள்ளுவர். இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா? அதனால் நல்லா படிக்கலாம். படிப்போட அவசியத்தை நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இலங்கு நூல்னு சொல்லியிருக்காங்களே, புதிய வார்த்தையாக இருக்குதே, இது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருள்னா, தெளிவான பிரகாசமான அல்லது அறிவு விளக்கக்கூடிய நூல் அப்படின்னு பொருள். அதாவது நம்ம அறிவு அதிகரிக்கிறதுக்கு காரணமான நூல்களை, அதாவது புத்தகங்களை குறிக்கும். நம்ம அறிவு அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன புத்தகங்கள் தேவையோ அது எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும்னு அர்த்தம். இலங்கு நூல் கற்றாரோடு, அதாவது அறிவு தரும் நூல்களை கற்றவர்களோடு, ஏனையவர் மற்றவர்கள், அதாவது கல்லாதவர்கள். படித்தவங்களோடு ஒப்பிடும் பொழுது படிக்காதவங்க விலங்குகளுக்கு சமம்னு சொல்லப்படுது.
கல்லாமை அதிகாரத்தில் இரண்டு குறட்பாக்கள் பார்த்தோம். இரண்டுமே நச்சுன்னு இருக்கு. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களரனையர் கல்லாதவர். படிக்காதவங்க களர் நிலம் போன்றவங்க, அதாவது விளையாத நிலம் போன்றவங்க. ஒரு நிலம் விளையாமல் இருந்தால் நிலம்ன்ற பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அது மாதிரி படிக்காதவங்களும் மனிதர்கள் அப்படின்ற பேருக்கு வெறும் எண்ணிக்கைக்கு தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். படிக்காதவங்க விலங்குகளுக்கு சமம். பாருங்களேன், இப்போ படிக்கிறதோட முக்கியத்துவம் நம்மளுக்கு புரியுது இல்லையா? மாணவர்களே, நீங்கள் எல்லாரும் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. இப்போ படிச்சுட்டு இருக்கிறத விட இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம படிப்பு தான் நம்முடைய வாழ்க்கையே மாற்றும். வேறு எந்த விஷயம் நம்மளை மாற்றாது. நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண்கள் பெறணும், அதோட நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்ம கற்றுக்கணும். வாழ்க்கையில் நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நம்முடைய சிந்தனையை செலுத்தணும். இதுதான் நம்ம இப்போதைக்கு கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம படிப்பு தான் நம்முடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு எடுத்து போகக்கூடிய ஒரு கருவியாக இருக்குது, ஒரு ஆயுதம், வலிமை வாய்ந்த ஆயுதமாக இருக்குது. அடுத்ததாக குற்றங்கடிதல் அதிகாரத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி.